போய் உட்கார் தயப்பாசங்களா எல்லாரும் பாடத்தை ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும் அப்பதான் பெருமை நந்திராக்கா தானாருக்கு பெருமை பெருமை ஏன் சொல்லு தெரியுமா தெரியாது

நீங்க தான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் இப்படி நேரா வந்து கொடுத்துருங்க வேற யாரிட்டயும் கொடுத்தானே பாத்தீங்க எனக்கு பிடிக்காது நான் யாரிட்டயும் எதையும் கொடுத்தல ப்லியே இப்ப நீங்க கொடுத்தன பிறந்த வந்தது புடவையா பொடவையா நானா ப்லியே ஜபார் நான் சொன்ன மாதிரி நாலு வார் தண்ணி அவنا கேக்குறதுல அவன் நாக்கப் புடிக்கிட்டு சாதணும் இந்த பொடவத்தை கொஞ்சம் மூஞ்சில விட்டறி போ ஹான் போன் என்னமா சந்திரா இங்க வந்து வைக்கிற நான் புடவை வாங்கி கொடுமேன்னு உங்களை கேட்டேனா என் மேல வைங்க பாசத்தை காட்டுங்கன்னு சொன்னேனா? உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாத அப்படியே இதெல்லாம் வாய் தரீங்க எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் வாய் கொடுக்கறதுக்கு அவங்க இருக்காங்களே இனிமேல் வாய் தருவே

அதாவது ஆடும் பொருளு அசையும் பொருளு அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே அசியாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டாவற்ற தெரு தெருவா நான் அலையணும் ஏடா ஏய் மண்டையா பங்கு இல்லைன்னா என்னடா செய்வேன் நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து கும்பிடு கூட்டம் பிளாக் மெயிலா பண்ற போர் டுவெண்டி போர் டுவெண்டி நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ என்னை கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு

ஆலட்டெல்லாம் போறாருங்க ஏய் பே வாங்க போலாம் வரங்க ஏ, தவளவாயா இனிமே உன் வாயில ஜெயில கில் வந்துதே அடட டக்கனே காரை பாத்து ஓட்டுங்க மேலே ஏறி வச்சிட்டு போறீங்க

சார் ஒரு நிமிஷம் நீங்க பேசுவாங்க நான் போறேன் என்னமாமா நேத்தீயா வீட்டுல போட்டு போட்டு வந்த தெரியுப்பா எங்க ஓட பாக்குற கேட்ட கேலிக்கு பதில் சொல்லு ஏன் புட்டு பட்ட எல்லாம் ஒரு முஞ்சாக்கிறது காகுதா எதாவது தப்பு தண்டா நடந்துச்சுனா ஆ தப்பு தண்டாவா ஆமா ஆமாவா சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்க உன்னை